அதில் போயிட்டு தான் நிறைய பைக் வீணாகிடுச்சு.
நானே இந்த ரோட்டை நான் விரும்பல யோசிச்சேனாண்டா.
ஓ ஓ
இந்த தண்ணியும் இந்த தண்ணியும் இப்படி ரோடு ஃபுல்லாக நிற்கும்.
ஆ ரைட் ரைட். மழை கூட வந்தா சரி சரி.
கவர் பண்ணிடும். கிட்டத்தட்ட 3 மந்த்ஸுக்கு நிற்கும்.
அப்படியா?
ஒரு நாள் 2 நாள் 3 மந்த்ஸ் மாதத்துக்கு நிற்கும்.
இது தண்ணி இறங்காது என்ன கீழே?
அது இந்த ரோடு இப்படி சவுத்தான் எனக்கு.
சரி சரி.
அப்படி
நம்மட பக்கத்தில் தண்ணி நிற்காது, இறங்கி ஓடிடும்.
உங்களுக்கு போயிடும். இல்லை இல்லை, இது தண்ணி போயிடும். அங்கே புளக்காக்கி வச்சுப்பாங்க.
ஆ இது வயலுக்கு வயலுக்கு.
தண்ணி வழியில் விடுறே இல்லை கடலுக்கு.
Right right. நல்லா தூக்கி பிடிச்சிட்டு வர சார்.
இவ்வளோ தான் உங்களுக்கு அந்த பச்சை போட்டுருக்கு, அதுக்கு உங்களை காப்பட்டார்.
ஓ ஆ ரைட் ஓகே.
கொஞ்சம் தூரம் தான்.
விழுங்கள.
தண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா மேலே நிற்கிது.
ஓ ஓ ஓ
இது தடியன் வச்சுன்னா இதுதான் குறியீடு.
இது ஆ
அந்த காஞ்ச தடி காஞ்சி போச்சு, காஞ்சி பெயிண்ட் அடிச்சு வச்சுப்பாங்க. இதுக்கு இஞ்சாலும் போகக்கூடாது. ரோட்டு தெரியாதானே தண்ணி எது தள்ளம் எது புட்டியன்னு தெரியாது.
இந்த இது.
ஓ தடியன்
ஆ
இங்கே வந்து நீங்களா நாங்கள் கேட்டேன்.
எங்கே இதுக்கு வந்து இல்லை, வரல வரல வரல.
இந்த சைட்டில் நீங்கள் வந்து ஆ வர இல்லையா?
ஆனால் பலாலி அதுக்கு வந்தோம், அந்த ரோட்டால் வந்தோம். காபட் ஓ காபட் ரோடு இருங்களே, நான் சொல்கிறேன், வந்தால் சொல்லுவேன்.
இது பலாலி தான், இந்த ரோட்டு பலாலி. காபட் ரோட்டு வேறு.
ஏன்னா நான் எப்படியுமே நான் உடஞ்ச ரோட்டில் ஓடவே இல்லை வந்து.
இப்போ வாசிங்க.
ஆ சரி சரி. இதால் உள்ளுக்கு போட்டேன்னு நினைக்கிறேன். பாலம் ஒன்று இருக்குதுனே, வந்து உள்ளுக்கு அவனை பாலம் ஒன்று இருக்குதுனே, மெயின் பாலம் ஒன்று. இதால் வந்தேன். ஆ இதில் போட்டு போனோம்னு நினைக்கிறேன்.
இந்தியாலையும் பாலம்
அக்கறை. இப்போ சரி இப்போ சரி. அங்கே அதால் வந்து பருத்தித்துறையை வந்து இங்கிட்டு ஓ இதால் வந்தோம்.
கடற்கரை சைடு இப்படி என்ன வந்துடலாம்.
ஓ அடிக்க மாட்டேன், எங்கடா தண்ணி வருது தானே.
இல்லை இல்லை, கொஞ்சம் உயர்த்தி போட்டு அடிக்கலாம்.
உயர்த்தி, ஆமாம் உயர்த்தி தான் அடிக்க வரோம்.
பருத்தித்துறை அங்கே போயிட்டு வர்றோமேண்ணே.
அங்கே போக தேவையில்லை. நான் இதுக்கு நான் ஷார்ட் கட் இருக்கேன், அதுக்குள்ள நாங்கள் போவோம்.
சரி சரி.
நல்லா இருக்குல்ல இந்த. இப்போ நீங்கள் ஸ்லோவாக பண்ணுங்க, பைசிக்கல் போதும், அதால் போவோம்.
ஓ ஓ இதால் வந்து அதால் தான் வந்தோம். சரி ஷா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
இந்த இதில் இங்கே வாங்க, இதில் பாருங்கள், கேமராவில் பாருங்கள்.
நேராக போங்க, வேன் போகிற பக்கம் போங்க.
ஓகே.
இன்றைக்கு விசேஷம்.
ஆ வெள்ளிக்கிழமை.
போங்க.
ஆ இதில் வந்து இல்லை இப்படியெல்லாம் குளிப்பாங்களோ?
பார்த்தீங்களா?
ம்
நீங்கள் பார்க்க போகிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படியே திருப்போம் போகலாமா?
இல்லை, நீங்கள் நேராக போங்க. நான் உங்களுக்கு பார்க்க சொல்கிறேன்.
ரைட் அப்போ சரி.
நீங்கள் யோசிக்க தேவை, நீங்கள் போய்க்கொண்டே இருக்கீங்க.
எங்கிட்ட நமக்கு உள்ளுக்கு போயிட்டு பார்க்க டைம் காணாது. யார் அது? கலந்து அடிச்சுட்டா வாகனம் கூட்டிடுமே.
ஆ
போட்டிருக்காங்க, அவ்வளோ நல்லா போட்டுல. ஆனால் லெவல் பத்தாது.
அவங்க போடுங்க.
ஓ ஒழுங்கா இதாக்கி இல்லை, லெவல் பண்ணிக்கல, ஆடுது.
அடுத்த எலெக்ஷனோட போடுவாங்க ஒழுங்கா.
பரவாயில்ல இருந்ததுக்குன்னா நான் இப்போ இங்கே போனால் உங்கள்கிட்ட அந்த கோயிலை காட்டுவேன்.
நீங்கள் சர்க்கோட்டையை காட்ட போறீங்க.
அதான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான்
<laughs> உள்ளே அடிச்சுதான் போல. என்ன காப்பாட்ட யாழ்ப்பாணத்து இந்த இதுக்கு பருத்தித்துறைக்கு.
நல்லா இருக்கு.
இது எப்படி அழகு, கடல் பக்கத்துலேயே இங்கே வரணும் அலை. அந்த மாத்தரை சைடில் வரும் பாருங்க. இங்கே வெள்ளிக்கிழமையில இங்கே
இல்லை ஸ்லோ ஸ்லோ.
மாத்தரை சைடில் பாருங்க.
ஓ
இங்கே கடல் ஓரத்துக்கிட்டே வரும்.
ஓ மாத்திரை இல்லை. அதில் கடலும் வருது, பிளேனும் வருது.
ஓ வெளி எங்கே இங்கேயா?
மாத்திரை ரோட்டை பார்த்தீங்களா?
ஓ
இந்த என்ன கொத்கொலை கொத்கொலை அந்த கொத்காவோ மத்தலை இல்லை.
பிளேன் வருதா? மத்தலையா? ஆ
காலி தாண்டி
பிளேன் கண்டதில்லை.
கோல் தாண்டி போகிறீங்க இல்லோ ஆட்டோ
ஓ சிக்னல் போட்டுக்கானா?
கொத்கொலை ஏர்போர்ட்டு பக்கத்தில் கடல், பெரிய ரோட்டு, ஏர்போர்ட்.
ஓ இங்கன்னா ஒரு கல்லுக்கு போனோம் சரியா?
ஆ கல்லுக்கா?
உள்ளுக்கால தான் போனோம். கல் ஒன்று இந்த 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 இங்கே ரோட்டு ஒன்று,
ஓ என்ன கல்? ஓ சொல்லுங்க.
இங்கே எங்கேயோ ரோட்டு ஒன்று.
ஓ
அது கல் இப்படி கொகை உள்ளுக்கு
ஆ உள்ள
போயிருக்கீங்களா? இந்த இடத்துல தான்,
ஆ தெரியும் தெரியும், நீங்கள் சொல்கிறதுலாம்.
இந்த இடத்தால தான் போனோம். எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆ உள்ளுக்கு பெரிய போ.
பெரிய கொகை ஒன்று இப்படி உள்ளுக்கு அடியிலேருந்து மரம் ஒன்று வருதுன்னா எத்தனை
ஆ காப்பு போட்டு கொண்டிருக்கிறாங்க, நிற்கிறாங்க.
வேலை முடிஞ்சு கொண்டாந்து தள்ளிட்டான்.
எப்போ வர வர?
பருத்தி தூரம் ட்ரிங்கோவாக இருக்கும்.
ஓ நான் எப்போ
இதோட முடியுதா காபாட்?
இல்லை கொஞ்சம் ஸ்லோ, நல்லா ஸ்லோ.
காபாட்
இந்த மரத்துக்கு பக்கத்தில் விடணும், இதால் உள்ளுக்கு போகணும்.
ஏன்னா
இந்த கோயில் வெள்ளிக்கிழமை
போகலாம் தானே நம்ம?
சைட்டை பிடிச்சி போகலாம்.
அங்கிட்டு போகுது, நான் நம்ம போகலாம்.
வேறு எவ்வளோ முன்னுக்கு கிடங்க.
இந்த கோயில் தான் சொன்னேன்.
ஏன் சொன்னீங்க?
ஓ,
இந்த கோயில் இருந்தால் அது தெரியாது உங்களுக்கு தலைவர்.
அது அந்த கோயில் அவ்வளோ தெரியாது. அது உள்ளுக்கு போகணுமே. இது ரோட்டோட போக்குள்ள நான் கண்டேன்.
அப்படியோ?
ஓ
இந்த கோயில் தெரிஞ்சதா அது உங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை, நான் காட்டினேன். அரசு தம்பி.
ஓ
அதுல என்ன சொல்கிறேன், பப்பரமும் பட்ட பட்ட திருவிழா காத்தாடி.
ஓ ஓ ஓ இங்கால இதில்
ஓ, இஞ்சால் பாருங்க
நீங்கள் விட்டுருக்கீங்களா?
பொங்கலுக்கு.
நீங்கள் விட்டுருக்கீங்களா காத்தாடி?
நான் இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்கன்னா எனக்கு பனங்கட்டி தயிர் விற்பனை
உங்களுக்கு கிதுல் கிடைக்காதுன்னா கிதுல் கடை பற்றி.
கித்து இங்கே நாங்கள் இது ஜங்ஷன்.
ஓ,
இப்போ இதில் என்ன சைஸ் பண்ணுங்க நீங்கள்.
நேராக போகிறதா?
நேராக போனால் பருத்தித்துறை.
அந்த வீடை பார்த்துட்டு போயிடுவோம். என்ன வந்ததுக்கு அவ்வளோ தூரமா இல்லை?
அது அடுத்த ஜங்ஷனாலையும் போகலாம். நெல்லி அடிக்குது. அப்படியும் போக போகிறீங்களா?
இது ரோட் கொஞ்சம் அப்செட் என்ன?
ஜெஃப்னா ரோட்டு இது.
ஓ,
அது போனாலும் ஜாஃப்னா ரோட்டு எல்லாம்.
கடல் தானே?
ஓ ஓ, நாம இப்படியே.
கடல் கடல்.